இல்லை, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் என்ன வைக்கிறாங்கன்னா, உங்க மேல எந்த அப்பழுக்கு அப்பழுக்கும் இல்லை, மடியில வந்து கனம் இல்லை அப்படின்னா நீங்க எதுக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து விசாரிக்க கூடாதுன்னு போறீங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போறீங்க, வேற ஸ்டேட்ல இந்த tasmac கேஸ் வந்து விசாரிக்கணும்னு சொல்லி போறீங்க அப்படின்ற அந்த ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க.
சி tasmac கேஸில் டிஎம்கே வந்து கொஞ்சம் பயப்படுறாங்கங்கிறது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உண்மையிலே பயப்பட வேண்டியது அதிமுகவும் தான், ரெண்டு கட்சிகளுமே தான் பயப்படணும். ஏன்னா இடி காக்னிசன்ஸாக எடுத்திருக்க நாற்பத்தி ரெண்டு எஃப்ஐஆரில் முப்பத்தேழு எஃப்ஐஆர் ஆடி ஏடிஎம்கே பீரியடில் போட்ட எஃப்ஐஆர், அஞ்சு எஃப்ஐஆர் தான் இவங்க பீரியடில் வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே திரு மூத்த பத்திரிகையாளர் மணி சொன்னது போன்று இவங்க ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி தான் எஃப்ஐஆர்ஸை கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா அது என்னைக்குனாலும் இடி காக்னிசன்ஸ் எடுக்கலாம்.
கரெக்ட்.
ஸோ அதனால் இவங்க எஃப்ஐஆரே போடாமல் வச்சுருக்காங்க. பட் tasmac விஷயத்தில் திமுகவுக்கு எங்கேயோ ஒரு பயம் இருக்குது, அது அது ரொம்ப வெளிப்படையாக தெரியும்.
ஓகே, இப்போ நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு உதயநிதி.
இல்லை, அதெல்லாம் வேறங்க, அதெல்லாம் பாலிடிக்ஸாக சொல்கிறது. இவங்க இதை வந்து அந்த இடி இடியே வந்து நிறைய இடங்கள்ல கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. பட் எந்த இப்போ வந்த தீர்ப்பை தவிர வேற எங்கேயுமே வந்து இவங்களுக்கு இடிக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வாங்க முடியல. கவர்னருக்கு எதிராக தீர்ப்புகளை வந்து குவித்து கொண்டிருக்கிறது திமுகவும் தமிழ்நாடு அரசும். பட் இடிக்கு எதிராக இதுதான் ஃபர்ஸ்ட் தீர்ப்பு.